வெற்றி துளசி சீரியலை பார்த்தோம்னா இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சிவராமனையும் முருகனுடைய கதையை முடிக்க சொல்லி மகேஷ் வந்து சில ஆட்களை அனுப்பி விட்டுருக்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா சிவராமனையும் முருகனையும் காப்பாற்றுறதுக்காக துளசியும் வெற்றியும் வந்து அவங்கள தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. மகேஷ் வந்து எதுக்காக முருகனோட கதையை முடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் முருகனோட அம்மாவை இத்தனை நாளாக, அதாவது இத்தனை நாள்னு சொல்ல முடியாது, இத்தனை வருஷமாக அவங்க வந்து ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்துருக்குறாங்க. இந்த உண்மையை சிவராமன் வந்து கண்டுபிடிச்சனால தான் அவங்க வந்து இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. மகேஷ் வந்து எதுக்காக முருகனோட அம்மாவை இத்தனை வருஷமா அவங்க அடைச்சி வச்சிருக்கிறாங்க, முருகனுக்கு எதுக்காக மகேஷ் வந்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் வந்து அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் தான் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமியை தான் காட்டுறாங்க. லட்சுமி வந்து அவங்க ரொம்பவே வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னது எல்லாருக்குமே ஃபோன் பண்ணுனா யாருமே ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. துளசி வந்து ஃபோனை எடுத்து அவள் பேசுனா, ஆனால் அவள் குரலில் வந்து எந்தவித தெளிவும் இல்லை, எதையும் நம்மக்கிட்ட மறைக்கிற மாதிரிக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணால் அவளும் எடுக்க மாட்டேங்கிறா. அது மாதிரிக்கு வந்து சிவராமன், முருகன் யாருமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்மளுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற மாதிரிக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் என்னன்னா ரேவதி வந்து குங்குமம் எடுக்கும் போது குங்குமம் வேற கீழே கொட்டிடுச்சுது. வீட்டில் நடக்கிறது எல்லாமே அபசகுணமாக நடந்துட்டு இருக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரேவதி வந்து சொல்றாங்க, அத்தை எனக்கும் ரொம்ப பயமா இருக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியல, எனக்கு என்னமோ வந்து ஒரே குழப்பமா இருக்குது, நம்ம வந்து அதாவது அவன் செட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லும் போது நானும் அதை தான் நினைச்சேன் ரேவதி அப்படின்னு வந்து லட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அஞ்சலி வந்து சிவராமனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் சிவராமனோட ஃபோன் வந்து எடுக்கவே இல்லாதனால என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு துளசிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ துளசி கிட்ட வந்து அவங்க கேட்குறாங்க, அக்கா அப்பாவோட ஃபோன் அடித்தா அப்பாவோட ஃபோன் வந்து எடுக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால நீ ஃபோனை வை, நீ எதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படின்னு துளசி வந்து இந்த மாதிரிக்கு அஞ்சலிக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அஞ்சலி வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க சிவராமன் வந்து இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போகிறதுக்காக இருக்கும்போது அப்போ அந்த ஃபோனை வந்து கீழே போட்டிருந்தாங்க. அப்போ துளசி வந்து திரும்பவும் சிவராமனுக்கு ஃபோன் பண்ணும்போது அப்போ வேற ஒருத்தர் தான் ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. உடனே வெற்றி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த ஃபோன் வந்து எங்க எங்க என்னுடைய மாமனார் இருந்தது, நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, இந்த ஃபோன் வந்து கீழே விழுந்து கிடந்தது, ஃபோன் அடிச்சதுனால தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியா இது எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து அவங்களும் அந்த இடத்த சொல்கிறாங்க. சரி நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறோம், நான் அப்போ வந்துருது அப்படின்னு சொல்லவும் அந்த ஃபோனை மட்டும் தயவு செய்து எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கும்போது உடனே அவரும் சரி அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா வெற்றியும் துளசியும் அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அந்த ஃபோனை அவங்க வாங்கிட்டு அவங்களுக்கு thanks சொல்கிறாங்க.
அப்போ உடனே வந்து வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த இடத்துல தான் மாமாவோட ஃபோன் விழுந்திருக்குன்னா அப்போ இந்த பக்க இந்த இடத்துல பக்கத்துல தான் வந்து எங்கேயாவது அவங்க போயிருக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் துளசியும் வந்து அவங்கள தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த சிவராமனை வந்து அந்த நாலஞ்சு பேர் பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சி அவங்க கார்ல ஏற்றி கொண்டுட்டு போகும்போது வெற்றியும் துளசியும் அந்த பக்கமாக தான் போறாங்க. உடனே சிவராமன் வந்து குரல் கொடுக்கவும் வெற்றியும் துளசியும் பார்த்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அவங்க அதாவது சிவராமனுக்கு ஒரு ஊசி போட்டிருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் தூங்க வரக்கூடிய ஊசி போலுக்கு. அதனால இப்போ என்ன பண்றதுக்குன்னு தெரியாம சிவராமன் வந்து ரொம்பவே தள்ளாடியபடியே ஒரு பேசிட்டு இருக்கவும் அவங்க வெற்றியும் துளசியும் வந்து அந்த காரை வந்து வழிமறிச்சிருந்தாங்க. வழிமறிச்சதுமே அவங்க காரை நிப்பாட்டி இருந்தாங்க. நிப்பாட்டினதுமே வெற்றி பார்த்தோம்னா அவங்க சிவராமனை காப்பாத்திட்டு எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவராமனை வந்து தள்ளாடியபடி நடந்து வந்துட்டு இருக்கும்போது துளசி அப்பா உங்களுக்கு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்க பாரு துளசி, இப்ப பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, ஃபர்ஸ்ட் முருகனை போய் காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. சரிந்தாபா வெற்றி இப்போ வந்துருவான், வந்ததுக்கு அப்புறமா நம்ம முருகனை போய் காப்பாற்றலாம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை இப்போ உடனே இப்போ நம்ம முருகனை போய் காப்பாற்றணும், அவன் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிவராமன் பார்த்தோம்னா அங்கே வெற்றி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கிடையிலேயே சிவராமன் வந்து ஆட்டோல ஏறி அவர் பாட்டுக்கு போகவும் வெற்றி அவங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு வராங்க. அது அதாவது மாமாவை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் வந்து ஆட்டோல ஏறி போயிட்டு இருக்கிறாரு, முருகனை காப்பாற்றணும்னு சொல்லி போயிட்டு இருக்கிறாரு வாங்க அப்படின்னு சொல்லவும் நான் எவ்வளோ தடுத்து பார்த்தேன், ஆனால் வந்து அவர் வந்து ஆட்டோல ஏறி போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வெற்றியும் துளசியும் வந்து அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ணி போறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா முருகனை தான் காட்டுறாங்க. முருகனுடைய கதையை முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே இடத்துல வந்து கூட்டிட்டு போறாங்க. அதாவது ட்ரெயின் ஏற்றி உங்க கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ முருகனை வந்து சிவராமன் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே முருகனை காப்பாத்துறதுக்காக அவங்க ஓடுறாங்க. அப்போ வந்து சிவராமனுக்கு நடக்கவே முடியல, ரொம்பவே தள்ளாடியபடியே அவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து மகேஷை தான் காட்டுறாங்க. மகேஷ் வந்து ஃபோன் பண்றாங்க, என்னடா சிவராமனோட கதையை முடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அவர் எங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அவர் தப்பிக்கல, சொல்ல போனாக்கி இப்படி இவங்க வந்து காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லவும், ஐயோ துளசியும் வெற்றியும் எப்படி அந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப துளசிக்கு வெற்றிக்கும் நம்மளை பத்தின விஷயம்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் இன்னும் பயங்கரமா டென்ஷன் ஆகிருந்தாரு. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து முருகன் இருக்கிற இடத்துக்கு வந்து சிவராமன் வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க எல்லாத்தையும் அடிச்சு போடுறாங்க. அடிச்சு போட்டுட்டு முருகனை அழைச்சிட்டு போறதுக்காக இருக்கும்போது அவங்க சிவராமனோட கால் வந்து ரயில்வே தண்டவாளத்துல வந்து அவங்க மாட்டிக்கிடுச்சுது. இதனால வர அதாவது அங்க வந்து காப்பாற்ற முடியாம முருகன் வந்து திணறிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து லட்சுமியை தான் காட்டுறாங்க. லட்சுமி வந்து அவங்க வந்து செட்டுக்கு வராங்க. அங்க வந்து பார்க்கும்போது அங்க யாருமே காணல. உடனே ரேவதி கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, என்ன ரேவதி மாமாவையும் காணல முருகனையும் காணல, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படிங்கும்போது சரி நம்ம துளசிக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. துளசிக்கு ஃபோன் பண்ணாலும் துளசி வந்து ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து சிவராமனையும் முருகனையும் வந்து எங்க போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்கள தேடி அலையிறனால அவங்க ஃபோனை வந்து அட்டன் பண்ணாம இருக்கிறாங்க. என்னது துளசி மட்டும் தான் ஃபோன் எடுத்து பேசிட்டு இருந்தா இப்ப அவளும் பேச மாட்டேங்கிறா, என்னமோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இப்போ என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லட்சுமி வந்து பயத்தோட இருக்கும்போது இப்போ ரேவதி சொல்றாங்க, அத்தை எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, நம்ம பேசாம போய் அதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுக்கலாமா அப்படிங்கும்போது என்னன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியல ரேவதி அப்படின்னு சொல்லவும், ஆமாத்த நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான், என்ன நடக்குதுன்னே தெரியாத போது நம்ம என்னன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கவும் உடனே வந்து லட்சுமி சொல்கிறாங்க, சரி நம்ம மகேஷ் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கும்போது, ஆமாத்த நீங்கள் அவருக்கே ஃபோன் பண்ணி பாருங்கள், அவர் தான் இப்போ நம்மளால் நம்மளுக்கு உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படி நினச்சிருந்தாங்க. ஆனால் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே அந்த மகேஷ் தாங்கிறது வந்து லட்சுமிக்கும் ரேவதிக்கும் தெரியாதனால அவங்க லட்சுமி வந்து அப்பாவித்தனமாட்டு அவங்க வந்து மகேஷ்க்கு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. மகேஷ் உடனே பார்க்குறாங்க, என்னது அத்தை ஃபோன் பண்ணுறாங்க, என்ன விஷயமா இருக்கும், ஒருவேளை அவங்களுக்கு நம்மளை பற்றின ஏதாவது விஷயம் தெரிஞ்சு தான் ஃபோன் அடிப்பாங்களோ, சரி என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. எதுவுமே நடக்காத மாதிரிக்கு சொல்லுங்க அத்தை அப்படின்னு கேட்கும்போது உடனே லட்சுமி வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இங்கே என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மகேஷ் வந்து அப்படியே வந்து திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு, என்னத்தை நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒன்றுமே தெரியாத போல் அவங்க கேட்டுட்டு இருக்கவும், இல்லை மாப்பிள்ளை இப்படி நான் எல்லாருக்குமே நான் ஃபோன் அடிக்கிறேன், யாருமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் செட்டுக்கு வந்து பார்த்தாக்கி உங்கள் மாமாவையும் காணலை, முருகனையும் காணலை, அதே மாதிரிக்கு துளசிக்கு ஃபோன் அடித்தா அவளும் வந்து ஏதோ பதட்டமாக ஃபஸ்ட்டு பேசுனா, அதுக்கப்புறம் இப்போ ஃபோன் அடித்தா அவளும் எடுக்க மாட்டேங்கிறா, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, உங்கள் மாமாவுக்கும் முருகனுக்கும் ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோன்னு எனக்கு தோணுது, நீங்கள் தான் இப்போ எப்படியாவது வந்து அவங்கள வந்து தேடி பார்த்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் நடந்திருக்காது, ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்க அப்படிங்கும்போது, இல்லை மாப்பிள்ள அப்படியே அவங்க போனாலும் கையில் அவங்க ஃபோனை வச்சுருப்பாங்க, நான் ஃபோன் அடித்தா கூட அவங்க உடனே வந்து அவர் பேசிடுவார், ஆனால் இவ்வளோ நேரம் ஆச்சுது அவர் ஃபோன் எடுத்து அவர் பேசவே இல்லை, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மைய சரி அத்தை நீங்கள் ஃபோனை வைங்க, நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திரும்பவும் நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு மைய சொல்லவும் லட்சுமி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வெற்றியும் துளசியும் வந்து சிவராமன் முருகன் இருக்கிற இடத்துக்கு அவங்க வந்திருந்தாங்க. வந்ததுமே அப்பாவும் அண்ணனும் அங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருமே ஓடி வராங்க. இங்கே வந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சிவராமனோட கால் வந்து அதில் மாட்டிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே இவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அப்பாவோட கால் இப்படி மாட்டிட்டு இருக்குது, ட்ரெயின் வர வந்துட்டு இருக்குது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, எப்படியாவது அப்பாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ சிவராமன் சொல்றாங்க, தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க, நீங்க மூணு பேரும் இங்க போயிருங்க, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து அவங்க கூட உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க, என்னாச்சுடா அவங்க ரெண்டு ஒரு கதையை முடிச்சிட்டீங்களான்னு கேட்கும்போது, இல்லை சார் முடிக்கல, இந்த மாதிரிக்கு எல்லாருமே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து என்னை பத்தின உண்மையை சிவராமன் மாமா வந்து சொல்லியிருப்பாரு, இப்போ எப்படி தப்பிக்கிறதுக்குன்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் யோசனை பண்றாங்க. உடனே அவங்க ஞாபகத்துக்கு வர்றது லட்சுமியை தான் ஞாபகத்துக்கு வராங்க. அவங்கள வச்சுதான் நம்ம தப்பிக்கணும்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும்?